தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இஸ்ரேலுக்கு ஈரானுக்கு இடையில டுவெல் டே வார் நடந்து முடிஞ்சுதா? அது முடிஞ்சதா முடிஞ்சது. ஒரு ஒரு நாளும் புயலை கிளப்புற மாதிரி ஒரு ஒரு செய்தியாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அது கூடவே America இப்போ ஒரு முக்கியமான எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. யாரும் இப்போ ஈரானுக்கு போயிடாதீங்கம்மா அப்படின்ட்டு. எதுக்காக? இது எல்லாத்த பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஈரான் இப்போ என்ன சொல்லுதுன்னா, இந்த நடந்து முடிஞ்ச டுவெல் டே வார் இருக்குல்ல, அந்த டைமில் நிறைய மெர்சனரிஸை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நம்மளுக்கு புரிகிற ஈஸி டைமில் சொல்கிறதா இருந்தால் கூலிப்படை, ஓகேவா? கூலிப்படைன்னு வச்சுக்கோங்க. வெளிநாடுகள்லேருந்து பல பேரை ரெக்ரூட் பண்ணி அவங்கள ஈரானுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு அனுப்புறதுங்க. இது போல வேலையை இஸ்ரேல் பண்ணதா சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக மொசாட் இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணி சொல்கிறாங்க. ப்ரோ, சோல்ஜர் சண்டை போட்ட மாதிரிலாம் தெரியல அந்த டுவெல் டே வாரில். ஏதோ விமானங்களை வச்சு அடிச்சாங்க, மிசைல்ஸ் லான்ச் பண்ணாங்க, ட்ரோன்ஸை பிளான் பண்ணி அடிச்சாங்க, இதெல்லாம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கடைசியாக ஒன்று சொன்ன பாருங்க, ட்ரோன்ஸை பிளான் பண்ணாங்கன்னு. இதுக்காக தான் அந்த மெர்சனரிஸை இந்த இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறதா ஈரான் சொல்லுது. ஸோ ஐக்கிய நாடுகள் சபை இதை பற்றி தீவிரமான விசாரணை பண்ணணும். எப்படி இந்த கான்ஃப்ளிக்ட்டுக்குள்ள அவங்களால இவங்க கூட்டு வந்து இது போல் எங்கள் நாட்டுக்கு எதிராக செயல்பட வச்சிருக்கலாம்? இது மிகப்பெரிய விதிமீறலாச்சே, யூஎன் சார்ட்டரே மீற ஒரு விஷயமாச்சு. ஸோ அவங்கள கண்டிப்பாக குற்றவாளி கூண்டில் ஏற்றுங்கன்னு ஈரான் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கு யூஎன் கிட்ட. அது மட்டும் இல்லை, யூஎன்ல சில எவிடன்சஸ்ன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸை இவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க ஈரான் சைட்ல இருந்து. பாருங்க, இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதை பற்றி எல்லாம் நீங்கள் இஸ்ரேல் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க மறுக்க மட்டும் தான் செய்கிறாங்க, இதை ஒத்துக்கிற மாதிரியே கிடையாதுங்க. அதுவும் இந்த ஈரானோட முக்கியமான நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டுங்க, அப்புறம் இந்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், இவங்கெல்லாம் தொடர்ந்து கொல்லப்பட்டாங்க ஞாபகம் இருக்கா? இந்த வார் இனிஷியேட் பண்ணுற அந்த டைமில் அதை பண்ணதை கூட இந்த மெர்சனரிஸ்னு சொல்கிறாங்க. யார்? ஈரான் சைட்லேருந்து சொல்கிறாங்க. எங்கள் நாட்டுக்குள்ளே இந்த ட்ரோன்ஸை இல்லீகலாக ஸ்மகிள் பண்ணி கொண்டு வந்தாங்களே, அதை பிளான் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ஜெட்ஸை வச்சு அடிக்க ஆரம்பிச்சாங்க மிசைல்ஸ் மூலமாக. ஸோ இந்த ஆப்ரேஷன் ரைசிங் லைன் இருக்குல்ல, இதை அவங்க இனிஷியேட் பண்ணது இந்த மெர்சனரிஸை வச்சு தான் அப்படின்னு இவங்க அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ரொம்ப புதுசாக இருக்குல்ல. இதில் ஈரான் இன்னொரு சிம்பத்தி சார்ந்த விஷயத்தையும் கிளைம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஈரானில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. எப்படி இந்த டுவெல் டே வாரில் இஸ்ரேல் அடித்தாங்களே, அந்த அடியில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஈரான் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்க சிவிலியன்ஸ்லாம் கொல்லப்படுறதுக்கு காரணமும் அதே மெர்சனரிஸ் தான். ஸோ இதை நாங்கள் சும்மா விட மாட்டோம், ஐநா இதுக்கு கண்டிப்பாக ஒரு விசாரணை பண்ணி எங்களுக்கு தீர்வை கொடுத்தே ஆகணும், எங்களுக்கு நியாயத்தை கொடுத்தாகணும்னு ஈரான் புதுசாக ஒரு போர்க்கொடியை தூக்கியிருக்கு. Okay, right. அடுத்தது மொசாட்.
இந்த மொசாட் இருக்காங்களே, இவங்க தான் இந்த மெர்சனரிஸை ரெக்ரூட் பண்ணியிருக்கலாம்னு இப்போ சர்வதேச ஊடகங்களில் ஈரானோட அந்த கிளைம் இருக்குல்ல, அதை பேஸாக வச்சுக்கிட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போ ஈரான் என்ன கிளைம் பண்ணியிருக்குன்னா, இதுக்கு பின்னாடி ஃபுல்லாக மொசாட் தான் இருக்குன்னு எங்களுக்கு தெரியுங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் லிங்க்டு டெரரிஸ்ட்டை நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க. அப்போனா இவங்க சொல்கிறது கிட்டத்தட்ட உண்மையோ? இவங்களும் மெர்சனரிஸாக இருப்பாங்களோ? ஏன்னா இந்த அளவுக்கு கைது நடந்தால் மட்டும்தான் எவிடன்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி டாக்குமெண்ட் அவங்க சப்மிட் பண்ண முடியும். அப்போ ஈரான் இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ண பிற்பாடு அவங்க அவங்க கிட்ட வாக்குமூலங்களை பெற்ற பிறகு இந்த அலிகேஷனை முன் வச்சிருக்காங்களோ? கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தெரியுதுல. ஓகே, இது வரைக்கும் ஆறு உளவாளிகளை நாங்கள் தீர்த்து கட்டிட்டோம், அதான் எக்ஸிக்யூட் பண்ணிட்டோன்ற விஷயத்தை ஈரான் சொல்லுது. எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டவங்க இது வரைக்கும் ஆறு பேர், இந்த கைது பண்ணப்பட்டிருக்கவங்க இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுநூற்று இருபது பேரை கிராஸ் பண்ணுதுங்க. ஈரான் இது வரைக்கும் இந்த உளவாளிகளை செயல்பட்டாங்கன்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது பண்ணவங்க எண்ணிக்கை மட்டுமே அவ்வளோ போய் நிற்குது. இத்தனை பேர் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு பிணங்கள் விழும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹூதிஸ் இருக்காங்களே, அவங்க இப்போ அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி சிம்ம சொப்பனமாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டே நாட்களில் ரெண்டு மெகா சைஸில் இருக்க கப்பல்களை வீழ்த்தியிருக்காங்க. இதில் முதல்லயே உங்களுக்கு ஒரு கப்பல் வீடியோ காமிச்சிருந்தேன் போன வீடியோவில், அதை பார்த்தே பல பேர் மிரண்டிருப்பீங்க. இப்போ உடனே இன்னொரு ஷிப்பை அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. அந்த ஷிப்புக்கு பேர் மேஜிக் சீஸ் ஷிப்பு. இதில் என்ன தெரியுமா கனெக்டிங் பாயிண்ட்டு? முன்னாடி அடிச்சதும் லைபீரியா ஃபிளாக்டு ஷிப்பு தான், இப்போ அடிச்சிருக்கிறது சேம் லைபீரியா ஃபிளாக்டு ஷிப்பு தான். இந்த ரெட் சி இருக்குல்ல, அது வர வர கிரேவி யார்டு மாரி மாறிக்கிட்டு இருக்குங்க. அங்கே நீங்கள் கப்பல்களை கொண்டு போனாலே அது காலின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் ஹூதிஸ் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த அட்டாக்கு பார்த்தீங்கன்னா சேம் ட்ரோன்ஸு, மிசைல்ஸு, அப்புறம் ராக்கெட் ப்ரொப்பல்டு கிரானைட்ஸ் இருக்குல்ல, இது எல்லாம் பயன்படுத்திருக்கு ஹூதிஸு. எதுக்கு இது போலாம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் ஹூதிஸ் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? நாங்கள் வேணும்னெல்லாம் அடிக்கலை, காசால அவ்வளோ மக்கள், அப்பாவி மக்கள் உயிர்களை இஸ்ரேல் எடுத்துக்கிட்டு இருக்கு, அதை நிறுத்தணும், காசால அமைதி திரும்பணும். அது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீன மக்களை டார்கெட் பண்ணி இஸ்ரேல் அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதை நிறுத்தணும். இதெல்லாம் ஓயிற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்னு ஹூதிஸ் இப்போ ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இந்த இஸ்ரேலி லிங்க்டு ஷிப்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த ரெட் சி பக்கம் நாங்கள் பார்த்தோம், அவ்வளோதான், அதை நாங்கள் சும்மா விட மாட்டோம். இந்த ரெண்டு கப்பல்களுக்கு என்ன தலைவிதியோ அதே தலைவிதி தான் அந்த கப்பல்களுக்கு வரும்னு ஹூதிஸ் ஒரு பகிரங்கமான வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க. அட்டாக்கு எப்படி பார்த்தாலும் நியாயப்படுத்த முடியாது மக்களே. ஆனால் காசால நடந்துட்டு இருக்கிறதையும் நீங்கள் எப்படி பார்த்தாலும் அதையும் நியாயப்படுத்த முடியாது. ஓகே, முகமது ஜாவேத் லாரிஜானி, இவர் இந்த ஈரானோட சுப்ரீம் லீடர் இருக்கார்ல கமனி, அவரோட டாப் அட்வைசர். இவர் இப்போ என்னென்ன தெரியுமா சொல்றாரு? கிட்டத்தட்ட ஒத்துக்கிறாங்க, ட்ரம்ப்பை போட்டு தள்ள நாங்கள் ஸ்கெட்சு போட்டோன்ற விஷயத்த ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. இதை ட்ரம்ப்பும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்காரு? இந்த மேரலகோ இருக்குல்ல, ட்ரம்ப்பை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த மேரலகோ பற்றி நல்லா தெரியும். அங்கே ட்ரம்ப் சன்பாத் எடுத்துட்டு இருப்பார்ல, ரொம்ப காலையில எடுக்க முடியாது பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் இவர்? மைக்ரோ ட்ரோன் இருக்குல்ல, அது ஒரு வேளை அந்த மேரலகோல விழுந்தாலும் ஆச்சரியப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. யார் இவர்? ஸோ இப்படி ஒரு இடம் இருக்கு, அங்கே ட்ரம்ப் எப்பப்போ வந்துட்டு போறாரு, என்ன பண்றாருன்ற விஷயம் முதற்கொண்டு ஈரான் ஃபுல்லாக உழவு பார்த்துருக்குன்னு லிட்டரலாக தெரியுதா? எதை வச்சு இதை சொல்றேன்னா, இந்த விஷயத்தை ட்ரம்ப் கிட்ட கேள்வியாக கேட்டாங்க செய்தியாளர்கள். சார், இது போல் நீங்கள் சன்பாத்லாம் எடுப்பீங்களா, ஏதோ அங்கே வந்து ட்ரோன்லாம் விழுன்ற மாதிரி சொல்கிறாங்களே, என்ன சார் இதுன்ட்டு. ட்ரம்ப் கொஞ்சம் மூஞ்சி மாறிடுச்சுங்க. ஓ, என்ன வரைக்கும் உழவு பார்க்க ஆரம்பிச்சு இருந்தாருங்கன்னு சொல்லிட்டு அவர் லைட்டாக சிரிச்சுட்டு என்ன சொன்னார், த்ரெட்டு தான் எனக்கு புரியுது, என்னை அச்சுறுத்துறாங்க புரியுது, ஆனால் இதெல்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னாடி நடந்ததுமா சன்பாத்துன்ற மேட்டர்லாம், அதெல்லாம் இப்போ எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் சொல்லி முடிச்சிட்டாருங்க. ஸோ எந்த அளவுக்கு கீனாக ட்ரம்ப்பை இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு லிட்ரலாக இங்கே தெரியுது மக்களே. அது மட்டும் இல்லை, ட்ரம்ப்போட தலைக்கு ஒரு பவுண்டி செட் பண்ண ஞாபகம் இருக்கா? முந்தைய வீடியோவில் பேசியிருந்தோம் அதை பற்றி. ஆரம்பத்தில் நூற்றி எண்பது கோடி ரூபான்னு ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இது ஆயிரத்தி எழுநூற்று பதினெட்டு கோடி ரூபாயை மேலே போச்சு. இப்போ ரெண்டுத்தையும் அக்குமுலேட் பண்ணி பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய். எதுக்காக? ட்ரம்ப்பை போட்டு இவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்னு ஈரானில் ஃபுல்லாக ஊடகங்கள் தரப்பில் பேசப்பட்டு இருக்கிறது இந்த பவுண்டி நியூஸ் தான். ஸ்கிரீனில் ஒரு பர்சன் தெரியுறாருல, இவர் மேஜர் ஜெனரல் இப்ராஹிம் ஜபாரி. இந்த ஐஆர்ஜிசியோட சீஃப் இருக்கார்ல, கமாண்ட் இன் சீஃப், அவரோட டாப் அட்வைசரு இந்த பர்சன் தான். இவர் என்ன தெரியுமா இப்போ சொல்லியிருக்காரு, நாங்கள் இன்னும் எங்களோட முழுமையான ஆயுத பலத்தை இன்னும் உலகத்துக்கு காட்டல. எங்களோட மிசைல் ஆர்சனல் இருக்குல்ல, அதில் ஒரு சின்ன பார்ட்டை மட்டும்தான் இந்த உலகம் பார்த்துருக்கு. இந்த டுவெல் டே வாரில் நாங்கள் பயன்படுத்தணும்ல, அதெல்லாம் பெரிய ஆயுதங்களே கிடையாது. நிறைய ஆயுதங்களை நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம் வெளி உலகத்துக்கு காட்டாமல். ஒருவேளை அமெரிக்காவோடு ஈரானுக்கு போகிறோம், இல்லைனா இஸ்ரேலுடன் ஈரானுக்கு போகிறோம் ஆரம்பிச்சது அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த வெப்பன்ஸ்லாம் பார்ப்பீங்க. அது எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும்னா, ரெண்டு வருஷம் வரைக்கும் நாங்கள் விடாமல் அடிப்போம். அந்த ரெண்டு வருஷமும் ஒரு நாள் மிஸ் ஆகாமல் அடிப்போம். ஒரு ஒரு நாளும் மிசைல் எங்களை லான்ச் பண்ணிட்டே இருக்க முடியும். ஸோ டெய்லி அடிப்போம் மிசைல்ஸை வச்சு. ஆனால் ரெண்டு வருஷம் வரைக்கும் எங்களை தாக்கு பிடிக்க முடியும் அடிச்சே. ஓகேவா? அஃபென்சிவ் பற்றி பேசுகிறார், டிஃபென்சிவ் பற்றி பேசல, அடிச்சு எங்களை தாக்கு பிடிக்க முடியும்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அப்போ எவ்வளோ மிசைல்ஸ் ஈரான் வச்சிருக்கோம் யோசிச்சு பார்க்க முடியல. அந்த அண்டர் கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸில் இன்னும் எவ்வளோ இருக்கும் மிசைல்ஸு, நினச்சி பார்க்க பயங்கரமாக இருக்கும் மக்களே. இந்த நேவி, குட்ஸ் ஃபோர்ஸு, அப்புறம் இந்த ஆர்மி, இவங்க எல்லாருமே இன்னும் ஓரணியில் திரண்டு நீங்கள் பார்க்கல, அதை மட்டும் பாத்துறாதீங்க, எதிரிகள் தாங்க மாட்டீங்கன்னு இவர் ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காரு. அந்த வார்னிங் வெளியானதுனால அமெரிக்கா அலர்ட் ஆச்சா இல்லை வேற எதனா மேட்டர் நடக்க போதான்னு தெரில மக்களே. திரும்பவும் அந்த வார் கிரன் ஆரம்பிச்சானா தலைவலி தான். இந்த யூஎஸ் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்க இப்போ என்ன தெரியுமா வார்ன் பண்ணியிருக்காங்க, ஈரானை வார்ன் பண்ணல, ஈரானுக்கு போகாதீங்கன்னு வார்ன் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷனில் யாரும் ஈரானுக்கு ட்ராவல் பண்ண வேண்டாம்ப்பா, ஏன்னா அங்கே ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நாம ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆச்சோல, அதுக்கப்புறம் ரிஸ்க் அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஈரான் கவர்மெண்ட் வேற டுவல் நேஷ்னாலிட்டியை அவங்க ரெக்கக்னைஸ் பண்ண மாட்றாங்க, சும்மா முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ எங்கன்னா அங்கே போயிட்டு நீங்கள் எதனா தலைவலியில் மாட்ட போறீங்க, அதனால் நீங்கள் யாருமே போகாதீங்க, நாங்கள் இப்போதைக்கு உங்கள் சேஃப்டிக்கு இது சொல்கிறோன்னு அமெரிக்கா சொல்லுது. இது எதுக்காக மக்களே? அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஆச்சு ஸ்ட்ரைக் இருக்குல்ல, அதுக்கப்புறமா ஜென்யூனாக அந்த வார்னிங்கை அமெரிக்கா முன்வைக்குதா, இல்லை ஈரானுக்கு எதிராக அடுத்து வேற எதனா வேலையை பார்க்க போகிறாங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த முன்னெச்சரிக்கை முன்வைக்கிறாங்களா? நடந்தால் தான் தெரியும் போல இருக்குங்க. நெத்தன்யாகு இருக்கார்ல, இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர், அவர் இப்போ இந்த ஹாஸ்டேஜஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசியிருக்காரு. ஏன்னா ஹமாஸ் கிட்ட இன்னும் ஹாஸ்டேஜஸ் சிக்கி இருக்காங்க, அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்னும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி முடிச்சுட்டு அவர் என்னென்ன சொன்னார்னா, எல்லா ஹாஸ்டேஜஸையும் மீட்கணும், இதுதான் எங்களோட மோட்டிவ். ஆனால் இங்கே வர்ற ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்கீங்களா, ஹாஸ்டேஜஸோட ரிலேட்டிவ்ஸ்லாம், நீங்கள் இவரை மீட்கணும் அவரை மீட்கணும்னு சொல்லிட்டு பெயர்களை கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க. இதை நாங்கள் முடிவு பண்ண முடியாதுங்க. ஏன்னா ஹாஸ்டேஜஸ் இருக்கிறது ஹமாஸ் கிட்ட, அந்த காட்டு மிராண்டி கூட்டமான ஹமாஸ் தான் முடிவு பண்ணணும்னு அவர் பயங்கர கோவத்திலே பேசுறாரு. ஏன்னா அப்பயே முடிச்சு விடணும்னு சொன்னவர் என்ன ஹமாஸ் கதையை முடிக்க முடியல கஷ்டப்பட்டுட்டு இருக்கார்ல. ஸோ இதிலே தெரிஞ்சிருச்சு இவங்க ஒரு விஷயத்த சொன்னால் எந்த அளவுக்கு டெப்த் வரைக்கும் போயிட்டு அதை முடிச்சு காட்டுவாங்கன்னு. சரி ஓகே ரைட்டு விடுங்க. இந்த ஹியூமானிட்டேரியன் ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, இது எதை முடிவு பண்ணுன்னா அங்கே இருக்க எல்லா ஹாஸ்டேஜஸும் நாங்கள் மீட்கணும், அதுதான் முடிவு பண்ணுமே தவிர ஒருத்தொருத்தரை கூப்பிட்டு வந்து இன்னொருத்தரை விட்டு வரணும் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஃபர்ஸ்ட்டு இந்த சிக்ஸ்டி டே சீஸ்ஃபயர் இருக்குல்ல, இது புழக்கத்துக்கு வரட்டும். இதுக்கப்புறமா தான் பெர்மனன்ட் சீஸ்ஃபயரை பற்றி நம்ம யோசிக்க முடியும். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி ஹமாஸ் அவங்களோட வெப்பன்ஸை கீழே போடணும். அவங்க வெப்பன்ஸை கீழே போட்டு அடுத்த செகண்டே பெர்மனன்ட் சீஸ்ஃபயருக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஹமாஸ் அதை பண்ணுவான்னு நினைக்கிறீங்களா? அவங்க கேட்டால் அவங்க ஒரு கண்டிஷனை முன் வைப்பாங்க. இப்படி ரெண்டு பக்கமும் மாறி மாறி கண்டிஷனை முன் வைக்கவே தான் இன்னும் அங்கே இயல்பு நிலை திரும்பாமே போய்கிட்டு இருக்கு. நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் ஒன்றத்தை தனியாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறதா நெத்தன்யாகு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அந்த எய்டு பொருட்கள்லாம் கொடுக்கறது இருக்குல்ல காசால, அதை பேஸ் பண்ணி இது எதுக்காக பண்ணியிருக்கோன்னா, இந்த ஹமாஸ் அங்கே வர ஹியூமானிட்டேரியன் எய்ட் திங்ஸ் இருக்குல்ல, இந்த உணவுப் பொருட்கள் மாதிரிலாம், அதையெல்லாம் திருடிடுறாங்க, திருடி பதுக்கி வச்சுக்கிறாங்க, சொந்த மக்களுக்கு அதை கொடுக்க மாட்டுறாங்க. ஸோ அங்கே அந்த மக்கள் அவங்களால கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டமே தனியாக உருவாக்கி வச்சிருக்கிறதா நெத்தன்யாகு சொல்கிறாரு. அவ்வளோ கருணை உள்ளம் படைச்சவங்களா? ஓகே, எனக்கு இதை பற்றி சரியாக தெரியல, இது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அப்படி இருக்கிறப்ப எதுக்காக இந்த உணவுப் பொருட்களை வாங்க லைனில் நிற்கிற மக்களை இவங்க சொல்கிறாங்க நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு ஐடிஎஃப் பேஸ் பண்ணி. ரெண்டும் முரண்பாடாக இருக்குல்ல, அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கோ கடவுள் தான் வெளிச்சவங்க. அதுங்க ஒரு வேளை சோத்துக்கு மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா காசால? இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் உங்களுக்கு காண்பிச்சிருக்கேன், இதையும் பாருங்க. சின்ன பசங்க மட்டும் இல்லைங்க, வயசானவங்களாம் நம்பிக்கையே விட்டுறாங்க, தளர்ந்துடுறாங்க லிட்டரலாக. ஏன்ப்பா எங்களால் நிற்க முடியல போகிற ரொம்ப நேரம், ஒரு வேளை உணவு கிடைச்சா போதுன்னு அவ்வளோ தளர்ந்து போயிருக்காங்க. அந்த காட்சியை நீங்களே பாருங்களா. காசா காட்சிகளை பார்க்க பார்க்க நம்ம கண்களே குளமாகுதுல்ல. ஆனால் பேக் ஃபயர் ஆயிருக்கோ இஸ்ரேலுக்கே, அப்படிதான் இப்போ நினைக்க தோணுது. என்னன்னா, ஆல் ஜாப்ஸ் அப்படின்ற இஸ்ரேலி எம்ப்ளாய்மெண்ட் பிளாட்ஃபார்ம் ஒன்று, இவங்க ஒரு சர்வேவை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சர்வே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருக்குது. இஸ்ரேல் ஆதரவாளர்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுபத்தி மூணு சதவீதம் இஸ்ரேலி ஒர்க்கர்ஸ் இஸ்ரேலில் ஒர்க் பண்ணாமல் அப்ராடுக்கு மூவ் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஷாக்கிங்காக இருக்குல்ல.
அதாவது காசாலேருந்து அங்கே இருக்க மக்களை எக்ஸாடஸ் பண்ணலாம், வெளியேற்றலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தா சொந்த இஸ்ரேல் மக்களை வெளியேறிடுவாங்க போல இருக்கு. இதுக்கப்புறம் அப்பேற்பட்ட ஒரு டேஞ்சர் லைட்டு இப்போ இஸ்ரேல் தலைமையில தொங்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம், இந்த அளவுக்கு பெருசாக போகுதுன்னா அந்த மக்கள், இஸ்ரேல் மக்கள் காசா மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்திருக்காங்களா, இல்லைன்னா கவர்மெண்ட் என்ன சொல்றதோ அதை தான் நாங்களும் செய்வோம், எங்களோட நிலைப்பாடு அதான் சொல்லிட்டு அந்த நிலைப்பாட்டில் இருக்காங்கன்றது போக போக தெரிஞ்சிடும். மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம், எல்லா மார்க்கங்களிலும் கர்மான்ற நம்பிக்கை இருக்குன்னு நான் நம்புறேன். இதுக்கு மேலே எக்ஸ்பிளனேஷன் பெருசாக கொடுக்க வரும்ல புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.